ஏண்டி ஓய்,
பாப்பா, இந்த சீலை எடுக்கிறதுக்கு, இந்த சீலை எடுக்க சீலை கடைக்காரங்கிட்ட போனீங்க, பூம் போடுங்கடா தாயோலிங்களா, டே உங்க வீட்டுல பணமா விழுந்துருச்சு.
சரி, எதுக்குடி
புருஷன் பொண்டாட்டியும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
இந்த சீலை எடுக்க சீலை கடைக்காரங்கிட்ட போனியா?
சீலை சீலை கடைக்கு தாண்டி போன, கடைக்காரர்கிட்ட போக சொல்ற?
கடைக்காரங்கிட்ட போவாது எப்படி சீலை கொடுத்தான்?
ஏய், போய் காசு கொடுத்து வேணும் வந்தோம்.
காசு கொடுத்தியா? ஏயா இந்த நெக்லஸ், இந்த ஆரம், இந்த தோடு சிமிக்கி, இதெல்லாம் ஓம் பணத்துக்கு எடுத்தியா?
சரி சரி, ஏ
யார் ஊம்புறதுக்கு?
ஏண்டி தப்பா பேசுற?
ஓம் பணத்துக்கு எடுத்தியா என்ன?
அதுக்கு யாரடி போனான் கருமம்?
எந்த அதுதான் ஊம்பணம்.
என்னுடைய பணம் தொடாம பேசுடி கருமம்.
உனக்கு நோவா?
அப்படி எல்லாம் கிடையாது, பெண்களை தொட்டு பேசக்கூடாது.
ஏ சொத் ஏ ஆண்டவன் கொடுத்த சொத்த ஆளுக்கு ஒரு குத்து, இதுல என்ன கிடக்குது?
தள்ளி நில். எப்ப இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க,
சிவன் போட்ட ஓட்டையில எவன் போட்டா என்ன? ஏப்பா
இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிற அந்த நியாயத்தை. பரவாயில்ல,
கண்ணே
இருந்தாலும் நம்ம பேசினால் வெகு நேரங்கள் ஆகிவிடும்.
அடி என்னடி முனியம்மா உன் கண்ணில மையி, இது யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்.
சரி சரி,
பொட்ட புள்ள பொட்ட புள்ள கடுகமணி போட்டவளே, நாக்கு வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா, என்னடி முனியம்மா மையி
ஆஹா, சரி சரி. ஏ பேராலும் எடுப்பு இல்ல கர்ம, அங்க எப்படி மையாவோ?
கண்ணுல மையின்னலே
இவன் என்ன என்ன பண்றது கோமாளிய?
நிலத்திலே காலாலே கோலம் போட்டு காட்டுற, கம்பி போட்ட ஜன்னலிலே
ஓ எம்ஜிஆர் பாட்டு.
ஏ
தந்தேக்குற,
ஓ கடவுளை, யாருமே கேட்கறது கிடையாது.
கண்ணத்தை கண்ணத்தை தேய்க்கிற கண்ணத்தை. ஆயா ஆமாயா,
உன் பாடல் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இருந்தாலும் என்னத்திலையும் தொட்டு எடுக்கிற கர்மத்தை தொடக்கூடாது.
இருந்தாலும் ஏன் நோவு இருக்குது உனக்கு?
அப்படியெல்லாம் கிடையாது, தொட்டு பேசாதடி.
ரெண்டு ஊசி போட்டியா கொரோனா ஊசி?
ஒண்ணுதான் போட்டு. இப்படிப்பட்ட ராஜ சபையிலே இப்பேற்பட்ட நாடகம் இன்னைக்கு.
என்ன நாடகம் ஐயா?
என்னடி நாடகம் இன்னைக்கு?
என்ன நாடகம்
உனக்கு தெரியாத நைட்ல இருந்து ஆடுறியே.
நானே சொல்ல முடியுமா? நீ தான் சொல்ல என்ன நாடகம்? அம்மா
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி பிறப்பு.
ஆமா பிறப்ப
பெரியோர்கள் முன்னிலையிலே சாமுண்டீஸ்வரன் திருவிழாவை முன்னிட்டு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
ஆமா
அப்படிப்பட்ட நாடகத்தில் நான் வந்தேனே, நான் யார், என் பேர் என்ன?
ஆமா. என்ன ஏன்னா முந்தா நேத்து என்ன ஊர் கூத்தாடணும்? தாரமங்கலத்துல ஏரிக்கரையில கூத்தாடணுமாயா?
சரி
இப்படித்தான் நான் வரும்போது நான் தான் கோமாளி போட்டிருந்தேன்.
சரி,
ஒரு ஆயா பாவம் பகல் ஃபுல்லா வேலையை செஞ்சுவிட்டு வந்துச்சு.
செஞ்சுட்டு
ஆளுக்கு முன்ன அந்த ஆயா தான் வந்துச்சு. வந்து இந்த அண்ணன் நாட்டு படுத்துக்குச்சு முன்னாடியே.
பாய்
ஆமா, கோமாளி வர்றதுக்கு நேராவும் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சுக்கலாம், இடுப்பு ஆத்திக்கலாம்னு படுத்துக்கிச்சு.
சரி சரி
நானும் சரி பாவம் வந்ததும் படுத்துக்கிச்சேன்னு விட்டுட்டேன்.
சரி
வேஷம் போட்டுக்கிட்டு வந்தா அது பாட்டு தூங்குச்சு. என்னமோ அது சலுப்புக்கு படுத்துக்குச்சு.
சரி
சரி தூங்கிட்டு போகுதுன்னு நானும் வெடிந்து இன்னைக்காட்டும் தண்ணியும் போடல ஒன்றும் போடல.
ஆ
நான் எழுப்பவே இல்லை, அது பாட்டு தூங்கிருச்சு.
சரி
கூத்தம் ஆடி முடிச்சுட்டோம். வெடிஞ்சு நான் எழுப்பிட்டேன், ஆயாயா கூத்து முடிச்சு போச்சு, எந்திரிச்சு வீட்டுக்கு போ அப்படின்னு வெடிஞ்சு எழுப்பி விட்டேன்.
போ. சரி
வெடிஞ்சு எந்திரிச்சு அந்த வீட்டுக்கு போயிருக்குது. அந்த அப்பா என்ன பண்ணிருக்கிற அப்படி அந்த ஆயாளோட புருஷன், சரி இவ எங்க போற எங்க வர்றா, ஏதோ கூத்து உள்ளூர்ல ஆடுது பாக்குறது போய்க்கிறாள்னு அனுப்பிச்சு விட்டு இருக்குது.
சரி போயிருக்கிறாள். சரி
அப்புறம் போன உடனே கேட்டிருக்கிற அப்படி அந்த அப்பன், பிள்ளை பிள்ளை கூத்து பார்க்க போனியே என்ன கூத்து பிள்ளை ஆடிச்சு அப்படின்னு இருக்கிற அப்படி.
என்னென்ன? ஆ சரி
அதுக்கு அந்த ஆயா என்ன இருக்குது, கூத்த பாரு என் சூத்த பாரு அப்படின்னு சொல்லி பிடிச்சு.
என்னென்ன? சரியா? எதனால?
சரி கூத்து நல்லா விளையாட்டு இருக்குது, சரி பிள்ளை எந்த ஊருக்காரர் வந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படி அந்த அப்பன்.
சரி சரி
அதுக்கு அந்த ஆயா, நாங்க கூத்தாடுறது ஒரு சோளக்காடு, சோளக்காடு ஓட்டி போட்டு இருந்தது.
சரி ஓட்டி போட்டிருக்கிறாங்க.
இந்த ஆயா வெடி வெடி படுத்து பிறண்டதுல இந்த சோள சருவு அங்கங்க அங்கங்க மேல கீழ எல்லாம் ஏறிக்கிச்சு.
சரி சரி
இந்த ஆயா எந்த ஊருக்காரர் வந்தாங்க பிள்ளைன்னு அந்த அப்பன் கேட்க, இந்த ஆயா தலையை சொரிஞ்சது, என்னமோ ஊருக்காரர் வந்தாங்கன்னு.
கேட்க சரி
தலையிலிருந்து ஒரு சோள சருவு வந்து கீழே விழுந்துருச்சு.
உழுந்துருச்சு.
சரி எந்த ஊருக்காரன்னு தெரியலங்கிற, என்னதான் நாடகம் வச்சாங்க அப்படின்னு.
தெரியல. சரி
என்னமோ நாடகம் வச்சாங்கன்னு இப்படி சீலை உதறிச்சே, அதுல இருந்து ஒரு சோழ சருவு கீழே விழுவுது.
உதறனா சரி
சரி என்னென்ன வேஷம் தான் வந்துச்சு பிள்ளைன்னுச்சு.
சரி
என்னமோ வேஷக்காரர் வந்தாங்கன்னு இப்படி சீலை உதறிச்சு பாரு, பாவாடைக்கு உள்ளார இருந்து ரெண்டு சருவு விழுந்துருச்சு.
உதறிச்சு பாரு. சரி சரி
இந்த அப்பா என்ன பண்ணிவிட்டா அப்படி, ஏண்டி என்ன கூத்தாடிச்சுன்னா கூத்த பாரு என் சூத்த பாருங்கிற, எந்த ஊருக்காரர் ஆடுனாங்கன்னா என்னமோ ஊருக்காரருங்கிற, என்ன கூத்துனா என்னமோ கூத்துங்கிற, என்ன வேஷக்காரன்னா யார் வந்தாங்களோங்கிற.
சரி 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 சரி
ஏண்டி இப்படி தலை சொரிஞ்சாலும் சோழ சோவை உழுவுது, சீலை ஓதுனாலும் சோழ சேரு உழுவுது, பாவாடையிலிருந்தும் சோழ சேரு உழுவுது.
சரி உழுவுது. ஆமா.
நீ விடிய விடிய கூத்து பார்க்க போகல, நீ எங்கேயோ மாப்பிள்ளையோட போய் சோளக்காட்டுல படுத்துட்டு வந்திருக்கிற அப்படின்னு அந்த அப்பன் உலக்கி எடுத்துக்கிட்டு அந்த அயால அடியோ அடின்னு அடிச்சு துரத்திக்கிட்டு வருதே.
சரி ஆ எங்கிங்க கூத்தாடுற இடத்துக்கு.
ஆ நாங்க கூத்தாடிட்டு ஆட்டோவில போறோமாயா, நாங்க போறோம், அந்த ஆயா குறக்கு ஒடியாருது, அந்த அப்பா உலக்கையை தலைக்கு மேல தூக்கிட்டு வருது.
சரி ஆ ஆ சரி சரி
அப்புறம் நான் வண்டியை நிறுத்தி, ஐயோ இந்த ஆயா நான் எழுப்பி விட்டேன், நிறுத்து பூபதி என்ன அப்படின்னு வண்டி நிறுத்தி விட்டு ஏயா இப்படி ஒடியாருன்னு கேக்குறேன்.
ஆ
எங்க வீட்டுக்காரன் வெடி வெடிய இப்படி நான் காட்டுல படுத்துட்டு போயிட்டேன், எங்க வீட்டுக்காரன் நீ மாப்பிள்ளை வச்சு அடி சோளக்காட்டுல போய் படுத்துட்டு வந்து என்ன அடிக்கிறான் அப்படின்னுச்சு.
ஆ சரி
நான் தான் அந்த அப்பங்கிட்ட போய், அப்பப்ப அந்த ஆயா வந்து காட்டுல படுத்துக்கிட்டு தான் இருந்தது, பாவம் அந்த ஆயா மாப்பிள்ளை வைக்கலாம் போகல, நான் தான் எழுப்பி விட்டேன் அப்படின்னு சண்டை சமாதானம் பண்ணி விட்டு வந்தேன் நானும்.
சரி அதனால
அதனால ஆயா எல்லாம் தூங்குறதெல்லாம் ரைட்டு, கூத்து பேர் என்ன, எந்த ஊருக்காரரு என்ன செட்டுன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் தூங்குங்க.
சரி தூங்குனா பரவாயில்லன்றது.
தாரமங்கலம் சேலம் மாவட்டம் ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரிடம் கலை வளர்மணி விருது பெற்ற ஆட்சியரிடம் ஆட்சியரிடம் கலை வளர்மணி விருது பெற்ற கலை அரசி நாடக சபா பூமி ரெட்டிப்பட்டி அத்திகாட்டானூர் தாரமங்கலத்தை சேர்ந்த பூபதி மாரியப்பன் செட்டு நடத்தும் என்ன நாடகம்?
சரி சரி, நீங்க என்ன நாடகம்?
சவுண்டேஸ்வரி அம்மன் பிறப்பு என்ற நாடகம் நடக்குது.
ஆமா
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தூங்குங்க. ஓ, நான் குட்டி சேவரு.
அம்மா, இப்படி சாமுண்டீஸ்வரி பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே
சாமுண்டீஸ்வரி பிறப்பு. ஏ என்னையா கூத்து? ஏ சாமுண்டீஸ்வரி கூத்துன்னு தான் சொல்லாங்க. இந்த அப்பங்கிட்ட போய் தலையை சொரிஞ்சு போடாத, வெளியே வந்துடும் அப்புறம்.
நான் யார், என் பேர் என்ன?
யாரு
அடியே நான் பருவதராஜன் பெற்ற கண்ணேன பரமசிவனை கேட்ட அடியே நான் பார்வதி தேவி அம்மா நானே. அடியான மஞ்சள் நீரத்தாலாகி கண்ணேன மாயனுக்கு தங்கையாடி அடியான சிற உலகம் எங்கோ கண்ணேன சிறப்பாடி அழகோ. அடிய பருவதராஜன் பெற்ற கண்ணே பரமசிவனுக்கேற்ற அடியன உமையவள் பார்வதியோ. ஓடே ஓடே
கண்ணே பாப்பா?
கண்ணம்மா, நான் யார், என் பேர் என்ன தெரியுமா?
அம்மம்மா யாரு? என்ன பேருமா?
இந்த ஈரேழு பதினான்கு உலகங்களில் வாழ்ந்து வரக்கூடிய நடப்பவை பரப்பவை நீந்தும் வகை ஊரும் வகை இப்படி எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ ராசிகளோ இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிறது.
ஆ ஆஹா ஆ சரிம்மா.
எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ உயிர் ஜீவ ராசிகளுக்கும் உலகத்திலே பெறாத தாயாக விளங்கக்கூடிய உமையவள் ஆதிசக்தி பார்வதாலோ என் பெயர்நாமம் என்றறிவார்.
ஆ ஆ உமையவள் ஆதிபராசக்தி.
உண்மைதான் அம்மா.
ஆகட்டும் அம்மா. இருந்தாலும்
அப்படி உமையவள் பார்வதாவாக நான் இருந்தாலும் நான் எப்படி ஜனனம் செய்தேன் தெரியுமா?
எப்படிமா ஜனனமா நீங்க?
அடி இந்த உலகம் பிறக்கும் முன்னே கண்ணம்மா அடியா நான் பெண்ணா பிறந்த நடி உலக பிறக்கும் முன்னே அடி அந்த ஓம் என்ற சொல்லினிலே கண்ணம்மா அடியே அந்த சக்தியால நான் பிறந்தி உலக தாயாரே. கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தவை தெரியுமா?
என்னம்மா எப்படிம்மா பிறந்தீங்க?
இந்த உலகத்தில நான் எவ்வாறு ஜனனம் செய்தேன்?
எவ்வாறுங்க?
உலகத்தில் முதல் பிறந்தவர் யார் தெரியுமா?
யாருங்க?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்பது வள்ளுவரின் கூறு.
ஆமாங்க,
இதற்கான விளக்கத்தை அறிந்தாயா?
தெரியலைங்க அம்மா.
உலகத்தில் உள்ள அனைத்து உயிர் ஜீவ ராசிகளுமே உலகத்தில் முதல் பிறந்த ஆதி பகவான் முதற் கடவுள்.
ஆ சரிங்க.
உண்மைதான்.
ஆ
அப்படி ஆதி பகவான் பிறந்து நாம் மட்டும் பிறந்தால் போதுமா?
ஆ
உலகை உற்பத்தி செய்தால் போதுமா?
ஆ
உலகத்திலே ஜீவராசிகளை படைக்கணும்.
ஆ
அப்படி என்பதற்காக வேண்டி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ஆண்டுகள் கண்களை மூடியபடி கைகளை நீட்டியபடி ஒரு இடத்தில் அமர்ந்து தவம் புரிந்தார்.
ஆ ஆ சரிங்க.
கண்களை விழித்து பார்த்தார், யாதொன்றுமே பிறக்கல.
ஆ சரி.
அட கடவுளே, இவ்வளவு நாட்களாக தவம் செய்து எதுவுமே பிறக்கலையே அப்படி என்று சொல்லி தன்னுடைய மன வேதனையால் இப்படி நெஞ்சு இப்படி தேய்க்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர் உடம்பிலே அவர் கைகளுக்கு சற்று அழுக்காகப்பட்டது தென்பட்டது.
சரிம்மா.
ஒரு நாளைக்கு நீங்க குளிக்கலைன்னா உங்க உடம்புல எவ்வளவு அழுக்கு இருக்கு.
ஆ அழுக்கு நிறைய இருக்குதும்மா.
ஆதி பகவான் அவ்வளவு ஆண்டுகள் தவம் செய்யும் பொழுது அவர் உடம்புல எவ்வளவு அழுக்கு இருந்திருக்கும்.
ஆ நிறைய அழுக்கு இருக்கும்.
அழுக்கு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த அழுக்கு கட்டுதான் நமக்கு மீதமா அப்படின்னு சொல்லி ஓங்கியிருந்தார் இந்துமா சமுத்திரத்திலே.
ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி இந்துமா சமுத்திரத்தில் எரியும் பொழுது ஓம் என்று சொல்லக்கூடிய அச்சர சொல் முதல் பிறந்தது.
சரிங்க.
உண்மைதான்.
ஆ
அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய அச்சர சொல்லின் வழியாக இந்த உமையவள் பார்வதி நான் பெண்ணாக அவதரித்தேன்.
ஆ ஆகட்டும் சார். பெண்ணாக அவதரித்து என்ன செய்தீங்க?
அம்மா, அப்படி நான் பெண்ணாக பிறந்து திசை என்றால் நான்கு, திக்கென்றால் எட்டு, நான்கு திசைகளும் எட்டு திக்குகளும் ஓடி சென்று பார்த்தேன்.
ஆ ஆ எட்டு. சரிங்க.
யாரையுமே காணவில்லை.
ஆ
அப்ப நம்மளை படிச்சது யாரா இருப்பாங்க அப்படின்னு ஓடினேன் ஓடினேன் வெகு தூரம் ஓடினேன்.
ஆ ஆ
கண்களுக்கு எட்டிய தூரத்தில் ஆதி பகவான் மட்டும் இருந்தார்.
ஆ
அப்படி என்றால் நம்மளை படைத்தது இவராகத்தான் இருக்கணும் அப்படின்னு அவரை நோக்கி ஓட அவர் பார்த்தாரு.
ஆ ஆ ஆ
அம்மனால் படிக்கப்பட்ட பெண்ணாகப்பட்டவள் ஓடி வருகிறாரே.
ஆ
நான் பிறந்த உடனே நிர்வாணமாக பிறந்தவள், உடலில் ஆடை ஆபரணம் எதுவும் கிடையாது, பெண்ணாக பிறந்திருக்கிறாளே, இப்படி ஒரு
ஆ ஆ அம்மனை சூத்தோட
தப்பா பேசுறது, இப்படி பிறந்திருக்கிறாளே அப்படின்னு சொல்லி உலகத்துல முதல்ல பிறந்தவள் பெண், இப்படி பிறந்திருக்கிறான்னு சொல்லி இப்படி கைகளை நீட்டினார் ஆதி பகவான்.
அதுதான் உண்மை. அப்படி பிறந்திருக்கிறீங்க. ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க.
என் உடலெல்லாம் ஆடை ஆபரணம் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அருகே சென்றேன். எதுக்காக சாமி என்ன படைச்சீங்க அப்படின்னு கேட்க, உலகத்துல ஜீவராசிகளை உற்பத்தி செய்ய வேண்டும் சொன்னாரு.
சரிம்மா.
ஜீவராசி உற்பத்தி செய்ய வேண்டுமானால் உங்களை விட எனக்கு அதிக சக்தி இருக்கணும்.
ஆ ஆ ஆ முடியாது.
நான் ஒரு பெண்ணா பிறந்திருக்கிறேன், என்னால எப்படி முடியும் அப்படின்னு கேட்க, கவலை வேண்டாம் அம்மா, சராசரி மனிதராகப்பட்டவன் படைத்திருந்தா உனக்கு இரண்டு கண் தான், உனக்கு நெற்றியிலே ஒரு நேத்திரத்தை படைத்து முக்கண்ணோடு பிறக்க செய்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனால நெற்றிக்கண் ஜுவாலித்தின் வழியாக யாரை வேண்டுமானாலும் நீ படைத்துக் கொள்ளலாம், யாரை வேண்டுமானாலும் அழித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி படைத்தல் காத்தல் அழித்தல் இப்படி முப்பெரும் சக்திகளை கொடுத்து ஆதி பகவான் மறைந்தார்.
ஆ ஆ பழைத்துக் கொள்ளலாம். ஆ ஆ ம் பிறகு
நாம் மட்டும் இருந்தா உலகத்தில் ஜீவராசி உற்பத்தி செய்ய முடியுமா? நமக்கு ஒரு கணவர் வேண்டும் அல்லவா?
முடியாதுமா, வேணுமா?
கணவருக்காக வேண்டும். முதலாவது முறையின் நெற்றிக்கண்ணை திறந்தேன்.
ஆ
அம்மான்னு சொல்லி ஒரு பாலகன் அக்கறமே பிறந்தார்.
சரி. அம்மா என்று சொல்லி ஒரு பாலகன் பிறந்தாரு.
உண்மைதான்.
ஆ
முதலாவது கணவனுக்காக நெற்றிக்கண்ணை திறந்தமே அம்மான்னு வந்துட்டானே, அம்மான்னு வந்த பாலகன் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆ முடியாது.
நமக்கு கணவர் கிடையாது.
ஆமா,
கணவர் இல்லாம மகன் இங்கிருந்து வருவா, எதிர்கால சந்ததிகள் நம்ம கேவலமா பேசுவாங்கன்னு சொல்லி நெற்றிக்கண்ணை திறந்தேன்.
முடியாது. கேவலம் பேசுவாங்க. ஆ
துட்டரித்தேன் கிழமை என்ற பாலகனை.
சரிங்க.
சரி, இரண்டாவது முறை ஒரு படிப்போம், அவராவது நமக்கு கணவரா இருப்பாரா அப்படின்னு சொல்லி நெற்றிக்கண்ணை இரண்டாவது முறை திறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
இரண்டாவது முறை திறக்கும் பொழுது கண்ணே தங்கான்னு சொல்லி ஒருவர் பிறந்தார்.
ஆ சரிங்க.
அவர் யார் தெரியுமா?
யாருங்க?
ஆதியிலே தோன்றி ஆளா இலையின் மேல் பள்ளி கொண்ட ஆதி விஷ்ணு பகவான்.
சரிங்க.
அண்ணன் பரந்தாமன் விஷ்ணு பகவான் பிறந்தார்.
சரி. ஆ ஆ
அண்ணா அண்ணான்னு வந்து தங்கான்னு வந்தவர் அண்ணனா ஏற்றுக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது.
அண்ணனாக வச்சு. சரி.
எதுக்காக என்ன படைச்சேன்னு கேட்டாரு.
ஆ
உங்களை திருமணம் செய்யலான்னு பார்த்து நீங்க என்ன அண்ணான்னு தங்கான்னு கூப்பிட்டீங்க.
ஆ
எனக்கு ஒரு வாழ்வு துணை இருந்தாலும் உலகத்தில் ஜீவராசி உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, மூன்றாவது முறை நெற்றிக்கண்ணை திறந்தால் உனக்கேற்ற கணவர் கிடைக்கும் அண்ணா சொன்னார்.
ஆ ஆ ஆ
கண் அண்ணாருடைய வார்த்தைக்கு இணங்கி மூன்றாவது முறை நெற்றிக்கண்ணை திறந்தேன்.
ம் சரிங்க.
கண்ணே தேவி என்று சொல்லி ஒருவர் அழகாக பிறந்தார்.
போடு. ஆ யாருங்க அவரு?
கண்ணம்மா, அட கடவுளே, நமக்கு ஏற்ற புருஷன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கண்களை திறந்து நான் அவரை நோக்கி ஓட, அப்ப அவர் பார்த்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பெண்ணே சற்றங்கு நில் என்றார். நீ யார்
ஆ அப்படின்னு கேட்கட்டீங்க.
அப்படின்னு கேட்கிறார். என்னடி இது, புருஷன் வேணும்னு சொல்லி கணவருக்காக யாகத்தில் படைச்சோம், இவர் நம்மள யாருன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ நீ யாருன்னு கேட்கறாரு.
ஆமா சாமி, உங்களை படைத்தவள் நான்.
ஆ ம் சரிங்க.
எப்படி படைத்தான்னு கேட்டார்.
ஆ
நெற்றிக்கண் ஜுவாலத்தின் வழியாக உங்களை படைத்து என்ன சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படி என்றால் எதற்காக படைத்தான்னு கேட்டார். உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கணுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
திருமணம் செய்வதாக இருந்தால் என் நெற்றிக்கண் வழியாக நீ என்ன படைச்ச, உனக்கு இப்பெரும் சக்தி இருக்க கூடாது.
ம்
ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆணுக்கு அடிப்பணிந்துதான் செல்ல வேண்டும்.
சரிங்க.
அதிக சக்திகள் இருந்தால் நாளை கணவன் என்று பாராம சண்டை வந்து விட்டால் என் நெற்றிக்கண்ணால் நீ சுட்டெரிச்சிருவ.
ஆ எரிச்சிருவேன்.
அதனால உன் நெற்றியில் இருக்கும் நேத்திரத்தை பிடுங்கி என் நெற்றியில வைத்தால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொன்னார்.
சரி. ஆ ஆமாம்மா.
நமக்கு கணவர் முக்கியம் அல்லவா? அதுக்காக வேண்டி சற்றேனும் யோசிக்காம என் நெற்றியில் இருந்த கண்ணை பிடுங்கி என் மன்னவன் நெற்றியிலே அக்கிரமே அமைத்தோம்.
ஆ ஆ உங்க கண்ணை உங்க கண்ணை பிடிங்க அவர் நெற்றியில வச்சிங்க.
ஆமா, கண்ணு இருந்த இடத்துல கண்ணை புடுங்கினா என்ன ஆகும்?
சரிம்மா. புளியாவுங்க.
ரத்தமாகப்பட்டது ஆறாக விழுந்தோடியது.
ஓடுது ஓடுதுங்க.
உண்மைதான். அவளது கணவர் பார்த்தாரு, என்ன செய்வதுன்னு தெரியாம தன் கைகள் இருக்கக்கூடிய கட்டவரெல்லாம் அந்த இடத்த அந்த அடைக்கிறார்.
நெத்தி வச்சு அடைக்கிறாருங்க.
ஆமா, கண்ணேர் புடுங்குவாங்க அந்த இடத்த.
ஆ ஆமாங்க.
அப்பொழுது அந்த ரத்தமாகப்பட்டது அப்படியே உறைந்து ஒரு மங்கள திலகமாக மாறியது.
ஆ சரிம்மா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதாவது இந்த பூலோக பெண்கள் எல்லாம் இன்றாலும் நெற்றியில குங்குமம் வைப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
அதற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
அன்னைக்கு பார்வதிக்கு நெற்றிக்கு நேர்ந்த அடையாளத்திற்காக மட்டும்தான் இந்த நெற்றியில் இந்த குங்குமம் வைப்பாங்க.
ஆ சரிம்மா.
அந்த பொட்டு பேர் மங்கை பொட்டு என்று சொல்லுவார்கள்.
சரிங்க.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி எல்லாம் இருந்தாலும் அப்படி நெற்றியிலே குங்குமம் வைத்து என்னை மாலையிட்டவர் யார் தெரியுமா?
யாரும்மா?
மும்மூர்த்தி தேவர்கள் மூவரில் ஒருவராக விளங்கக்கூடிய எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்து உயிர் கொடுத்து படையளக்கக்கூடிய அந்த பரமசிவரை நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஆ சரிம்மா.
உண்மைதான்.
பரம கடவுளை.
இமயவர்மன் வயிற்றில் ஈஸ்வரியாக பிறந்த ஈசனாரை திருமணம் செய்தேன்.
ஆ
தக்கனோட வயிற்றில் தாட்சாயினியாக பிறந்த தட்சிணாமூர்த்தி திருமணம் செய்தேன்.
சரி.
பர்வதராஜன் வயிற்றில் பார்வதியாக பிறந்து இப்பொழுது நான் பர்வதராஜ் பரமசிவனை திருமணம் செய்து ஆனை முகத்தோடு ஒரு மைந்தன், அழகு முகத்தோடு ஒரு மைந்தன், இருவர்களை பெற்றெடுத்திருந்தாலும் ஓடோடி வந்தால் என்ன காரணம்?
சரிம்மா. இரண்டு பையன். சரி. அம்மா உங்க வீட்டுக்காரரு,
என்னடி ஆச்சு?
உங்க வீட்டுக்காரரு,
என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா, உங்க வீட்டுக்காரரு
என்னடி ஆச்சு? ஐயோ என்னாச்சு கனவு? ஐயோ பார்த்து என்னடி ஆச்சு?
உங்க மன்னவரு
என் மனவருக்கு ஏதாவது ஆகிவிட்டதா?
உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
நான் அது மட்டும் இப்படியே சொல்லுவேன். நீ கருமம்
கூட்டிட்டு வர சொன்னார்.
எப்படி சொல்ல அப்படி சொல்லணும். புருஷன் கிட்ட போலாமா?
நான் வரலாயா? நான் போட்டேன் போன கட்சி சண்டை தான்.
வாடி போ.